உங்களுக்கு நான் வந்து ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு ஆஹ், ஆசைப்பட்றேன். இவ்வளோ நேரம் வந்து உங்களுக்கு வந்து டிப்ஸு இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆஹ், இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உண்மையான ஒரு ஸ்டோரி, ஓகேங்களா? ஆஹ், உண்மையான ஸ்டோரி அப்படின்னா என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு ஸ்டோரி உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்த டைம் வந்து ஆஹ், என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆறு பேர் இருப்பானுங்க. நாங்கள் ஆறு பேர் தான் எதுவாக இருந்தாலும் வெளியே போனோனாலோ படிக்கிறனாலோ ஒன்றா தான் நாங்கள் எப்போவும் இருப்போம். ஆனால் எங்களில் வந்து ஒரு செட்டில் எங்கள் செட்டில் வந்து ஒரு பையன் இருப்பான். ஆஹ் படிக்கவே மாட்டான். பட் ஆனால் எக்ஸாமில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். எப்படி அப்படின்னா ஈஸியாக வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கவனை பார்த்து எழுதிட்டு போயிட்டு இருப்பான். ஏன்னா அவன் ஃப்ரண்ட்டில் இருக்கிற பையன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டாப்பர். ஸோ ஓகேங்களா? ஸோ இது வந்து நிறைய நிறைய எப்போ எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் இப்படியே நடந்து வந்துட்டே இருந்தது, ஓகேங்களா? ஆஹ் என்னோட காலேஜில் செவன்த் செமஸ்டர், அந்த செவன்த் செமஸ்டர் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆஹ் பயங்கர செக்கிங், செக் பண்ணிட்டு தான் நம்மளெல்லாம் உள்ளே விட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆஹ் இவனுக்கு முன்னாடி இந்த பையன் வந்து ஆஹ் நல்லா படிக்கிற பையன் நான் சொன்னல, அவன் வந்து என்ன பண்ணான்னா, ஆஹ் நான் ஃபஸ்ட்டு அவன் அவன் சொல்லிட்டான், நான் காட்ட மாட்டேன்டா இந்த exam அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். இவன் என்ன பண்ணான், ஆஹ் அவன்கிட்ட எப்படியோ அந்த exam ஹாலில் கெஞ்சி அவனை வந்து காட்ட வச்சான். ஸோ காட்டி அவன் மாட்டிக்கிட்டான். எந்த எக்ஸாமுக்கும் இது வரைக்கும் அவன் மாட்டாதவன் அந்த எக்ஸாமுக்கு அவன் மாட்டினான், ஓகேங்களா? மாட்டினதும் இல்லாமல் அவனுக்கு காட்டின பையனும் மாட்டி ரொம்ப பெரிய இஷ்யூ ஆச்சு. அவனை வந்து அந்த செமஸ்டரே எழுத விடாமல் பண்ணாங்க. காட்டின அந்த பையனும் exam எழுத முடியாமல் போச்சு. ஸோ நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஆஹ் ஒரே ஒரு உங்கள் bible எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு பைபிள்லேருந்து நான் ஒரு வசனம் சொல்கிறேன், யாராவது சத்தமாக அதை வாசிங்க, ஓகேங்களா? நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபது, யாராவது சத்தமாக வாசிங்களேன். ஓகே, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த வேர்ஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். நம்ம எவ்வளோ எவ்வளோக்கு ஆண்டவர்கிட்ட நம்ம உண்மையாக இருக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோக்கான பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து இப்போ நம்ம வந்து எக்ஸாமில் வந்து பார்த்து எழுதணும்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டு நம்ம ஓகே நம்ம பார்த்து எழுதி பாஸ் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஒரு நாள் ஓகே, ரெண்டு நாள் ஓகே, ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக ஆண்டவர் வந்து நமக்கு அது கூட இருக்கவே மாட்டாங்க, எப்பவும் வாய்ப்பே இல்லை, ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம், ஓகேங்களா அது. ஸோ நம்ம வந்து ஒரு விஷயத்தில் நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம வந்து யாரையும் ஏமாற்றக்கூடாது, படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்கணும், காப்பி அடிக்கக்கூடாது. யார் யாரும் வந்து எல்லாரும் வந்து டிப்ஸ் சொன்னாங்க, யாரும் இந்த இதை சொல்லவே இல்லை.
ஸோ எனக்கு அது சொல்லணும்னு தோணுச்சு. காப்பி மட்டும் எப்போ அடிக்கவே அடிக்காதீங்க, ஓகேங்களா? அது வந்து ஒரு நல்ல ஒரு குட் ஹேபிட்டே கிடையாது. அதனால ஒரு யூஸும் கிடையாது, ஓகேங்களா? நம்ம நமக்கு தெரியலைனாலும் அதை விட்டுட்டு நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லி, ஏசப்பா எனக்கு தெரியலை, எனக்கு ஞானத்தை கொடுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுட்டு நம்ம ஒரு காரியத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஆண்டவர் உனக்கு ஞானத்தை ட்ரிபிள் மடங்கு உங்களுக்கு கொடுப்பாரு, ஓகேங்களா? அதனால் எந்த விஷயத்துக்கும் நீங்கள் exam டைமில் காப்பி அடிக்கவே அடிக்காதீங்க. படிங்க, உங்களால் முடிஞ்ச அளவு படிங்க. ஞானத்தை ஆண்டவர் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார், ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். உங்களோட வர எக்ஸாம்ஸ்க்கே எல்லாருக்கும் ஆல் the best, ஓகேங்களா?